Welcome back to Cinema Assemble channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு தக்குரி ஃபேன், அதாவது தன்னை ஒரு சாக்கோபாய் என்று சொல்லிக்க தெரியுற ஒரு ஃபேனு. ஸோ அவன் ஒரு தக்குரி தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஆமை தான் அவன். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா Tamil light சேனலில் வந்து ஒரு வரி ரோஸ்ட் பண்ணுற பேரில் வந்து பண்ணியிருக்காப்புல. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து அவருக்கு ஒரு ரிப்ளை வீடியோ கூட வச்சுக்கலாம். ஏன் நம்ம இதை பண்ணுறோம்னா, ஸோ நானும் ஒரு தமிழ்நாட்டோட ஃபாலோவர் தான். ஸோ அவர் வந்து உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவை எந்த அளவுக்கு ரசிக்கிறாரு, எந்த அளவுக்கு வந்து சினிமா விரும்புகிறாருங்கிறது எனக்கும் தெரியும். அவர் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா அது கண்டிப்பாக வந்து வித் ப்ரூஃபோடு தான் போடுவார். அதாவது வந்து சும்மா காதில் யாரோ சொல்லியோ இது பண்ணியோ கேட்க மாட்டார். ஸோ அவர் என்ன வீடியோ போகிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து அவர் ப்ரூஃப் வந்து வச்சுருப்பார். அதனால தான் வந்து அவர் எனக்கு பிடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து சினிமா ஃபீல்ட்லேயே இருந்திருக்காரு. ஸோ டெக்னீஷியனாக வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ உங்களுக்கே தெரியும், அது வந்து அந்த சுரேஷ் அண்ணா வந்து என்னென்னமோ பண்ணியிருக்காரு. ஸோ வேலையெல்லாம் பார்த்துருக்காங்க, எல்லாமே தெரியும். சினிமா பற்றி நாலேஜபிள் உள்ள ஒரு ஆள் தான் அவர். ஸோ அதனால தான் இந்த தக்குரி பாய் வந்து என்ன பேசியிருக்காரோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரிப்ளை நம்ம பண்ணலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், கண்டிப்பாக வீடியோ பிடிக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ என்ன தான் பிரச்சனைன்னு இவனுக்கு தெரியல. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஜய் ஃபேனாகவும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறதாகவும் தான் இவனுடைய வந்து கருத்து இருக்குது. ஏண்டா தம்பி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட்டாகவும் இல்லை, விஜய் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ உண்மையை வந்து சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து விஜய் பிடிக்கும்டா. ஈவன் எனக்கு கூட விஜய் பிடிக்கும். ஸோ குறிப்பிட்ட சில பேருக்கு வந்து அஜித்தை பிடிக்கும். ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் இப்போ உள்ள அஜித்தை பிடிக்காது. ஸோ பழைய அஜித் அவர் தான் எனக்கு பிடிக்கும். ஸோ கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் தீனா, ஸோ அந்த அஜித் தான் எனக்கு பிடிக்கும். இப்போ உள்ள அஜித் எனக்கு பிடிக்காது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அவர் ஃபேன்ஸுக்கு இருக்க மாதிரி இல்லை. அவர் ஆஃப் ஸ்க்ரீன் வந்து எப்படி வேணா இருக்கட்டும், ஆனால் ஆன் ஸ்க்ரீனில் வந்து ஒரு ரசிகன் வந்து, அதாவது சினிமா ரசிகன் வந்து எப்படி விரும்புவானோ அப்படி தான் இருக்கணும். அதை விட்டுட்டு நான் ஆஃப் ஸ்க்ரீனில் இருக்க மாதிரி தான் இப்போவும் நடிப்பேன் அப்படின்னா யார் பார்ப்பா? அவன் ஃபேன் மட்டும்தான் பார்ப்பான். அதாவது தற்கூரி நீ மட்டும்தான் பார்ப்ப, சரியா? அதுக்காக வந்து இவன் விஜய் ஃபேனு, விஜய் சொம்பு அப்படின்னு உனக்கும் விஜய் பிடிக்கும். நீ விஜய் ஃபேன் இல்லாட்டாலுமே உனக்கு விஜய் பிடிக்கும். ஏன்னா அதான் பேசிக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு கமர்ஷியல் ஹீரோடா. ஸோ எம்ஜிஆர் எப்படி இருந்தாரோ, ரஜினி எப்படி இருந்தாரோ அந்த மாதிரி தான்டா இவரும். அதே மாதிரி ஆக்டிங் ஸ்கில்ஸ் உள்ளதுன்னா அது வந்து விக்ரம் தான். சிவாஜி, அப்புறம் வந்து கமல், ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம். ஸோ அந்த மாதிரி தான் அந்த மாதிரி பண்ணுறாங்க தவிர கமர்ஷியல் ஹீரோ வந்து வேறடா. இதுவே உனக்கு வந்து பேசிக்கே தெரியல. மற்றபடி நீ வந்து அவரை வந்து குத்தம் சொல்ல வந்துட்ட. ஸோ உன் கமாண்ட் இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டியில, ஸோ ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டேன். என்ன வீடியோ போட்டேன்? அதாவது காப்பிரைட் வந்து சினிமா டிக்கெட்டுக்கு வந்து காப்பிரைட் கொடுத்தாரு அப்படின்னு. உனக்கு உண்மையிலே தெரியுமா? சினிமா டிக்கெட் நீ ஃபாலோ பண்ணிக்கியா? சினிமா டிக்கெட்டை ஏன் அவர் விமர்சனம் பண்ணார்னா, அவர் போட்ட ஃபஸ்ட்டு வீடியோ வந்து ஒரு சின்ன வீடியோவோட அப்பட்டமான காப்பிடா. அதை பார்த்து தான் காப்பிரைட் கொடுத்துட்டு அந்த வீடியோ வந்து அவங்க டெலீட் பண்ணிட்டாங்க. புரியுதா? அதுக்கான ப்ரூஃப் வந்து திரும்ப என்னால் போய் தேடி எடுக்க முடியல. அதுதான் வந்து அதனால தான் சொல்கிறேன், புரியுதா? அதனால தான் வந்து காப்பிரைட் கொடுத்தாங்க. இப்போ நீ வந்து அவர் வீடியோ இப்போ யூஸ் பண்ணியிருக்கியே, இப்போ ரீசெண்டாக போட்ட வீடியோ வந்து யூஸ் யூஸ் பண்ணியிருக்கியே, அவர் உனக்கு காப்பிரைட்டை அடிக்க மாட்டார், அது உனக்கே தெரியும். அதனால தான் நீ யூஸ் பண்ணுறாடா தற்கூரி பயலை, நீ ஒரு ஆமை குஞ்சா இல்லை எந்த குஞ்சான்னு தெரியல, சிவகார்த்திகேயன் நீ சப்போர்ட் பண்ணுற. அவன் என்னென்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமாடா? உனக்கு தெரியுமா? ம் ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு நொந்து ஹிந்துவில் சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி ஃபேமிலி இஷ்யூ வந்துடணும் தான் நான் இந்த மாதிரி சொல்லலை அப்படின்னு அவர் சொல்லும்போது உனக்கு புரியலையா அவனை பற்றி? வேண்டா, நீ வந்து அவனை சப்போர்ட் பண்ணுற. பின்ன என்னடா சாக்கோ பாய், உன் வாய்ஸ் என்ன சொல்கிறியே, சாக்கோ பாய் என்ன சாக்கோ பாய்ன்னு சொல்கிறியே, நீ என்ன சாக்கோ பாயா? ஏன்டா நீ வந்து அந்த ப்ரொஃபைல் அந்த மாதிரி வச்சுருந்தா, அந்த சப்ஸ்கிரைபிள் பட்டனில் அந்த மாதிரி வச்சுருந்தா நீ சாக்கோ பாய் ஆயிருவியா? மீச தாடி இல்லாமல் இருந்தா நீ எப்படி இருக்கியோ, பழுத்த பன்னி மாதிரி இருக்கியோ, கருப்பு பன்னி மாதிரி இருக்கியோ, யாருக்கு தெரியும்? ம் நீ வந்து அவரை கலாய்க்கிற. போய் ரீசெண்டாக இப்போ கீழே கமாண்டை பாரு, எவ்வளோ பேர் களி ஊற்றிருக்கான்னு தெரியும். உன்கிட்ட நீ பேசுறதுக்கு எந்த ப்ரூஃபுமே இல்லைடா. நீ ஒருத்தரை சப்போர்ட் பண்ணி பேசுனியே, இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தர் போட்ட வீடியோ சொன்னல, அவனே ஒரு ஆமை குஞ்சு. அந்த ஆமை குஞ்சு சொல்கிறத நீ கேட்டுக்கிருக்க. இதுதானடா நீ பண்ணுற இது. நீ வந்து உனக்கு என்ன தெரியும்? நீ வந்து எதுக்கு நீ வந்து ஃபேமஸ் ஆகிற யாருக்குமே தெரியாது. நீ இந்த மாதிரி பெரிய அளவு பேசுனா வந்து நம்ம ஃபேமஸ் ஆகலாம் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நீங்கள் பேசுகிறேன்னு எல்லாருக்கும் தெரியும் தம்பி, சரியா? நீங்கள் ஒன்றும் சாக்கோபாயாக இருந்தால் உங்களை யாரும் ஃபாலோ பண்ணல. அந்த தமிழ்நாட்டு பார்த்தனால தான் வியூஸ் போச்சு. நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிங்கல்ல, அதுவே பல வீடியோங்கள் வந்து காப்பி தான், ஓகேவா? அது முதல்ல ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. ஓகே, உன்கிட்ட வந்து எடிட் ஸ்கில் இருக்குது, அதே மாதிரி சினிமா டிக்கெட் இருக்குதுன்னு வச்சுக்கிருவோம். ஆனால் அவங்க ஃபஸ்ட்டு காப்பி அடிச்சதை தான் அவர் போட்டிருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவங்க பேசுனதையோ எதுவுமே அவங்க போடவே கிடையாது. நீ இப்போ இவர் போட்டிருக்கே, இதுவே வந்து ஒரு காப்பி சேனலாக வர வாய்ப்பு இருக்குது, காப்பி ரேட் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் கொடுக்க மாட்டாங்க, உனக்கும் தெரியும் தம்பி. ம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் புரிஞ்சு பேசுங்க. அது மட்டும் இல்லாமல் நீ சொல்கிறதுக்கு எந்த ஒரு ப்ரூஃபுமே இல்லை. ஏன்னா நார்மலாக ரீல்ஸ் எல்லோரும் பண்ணால் விஜயை பற்றி பண்ணாமல், விஜய் பண்ணால் தானே ரீல்ஸே ஃபேமஸ் ஆகுது. நீ நார்மலாக வேறு எதாவது பண்ணிப்பாரு, ஏதாவது ஒன்று தான் ட்ரெண்ட் ஆகும். ஸோ விஜயை பற்றி பேசினாத்தான் விஜயை பற்றி பேசினாத்தான் எல்லாருக்குமே வந்து காசு எல்லாமே அப்படி, புரியுதா? மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அவன் விஜய் ஃபேனு, அவன் விஜய் சொம்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது. எல்லாருக்குமே விஜயை பிடிக்கும். இது பேசிக்கு. தமிழ்நாட்டில் வந்து இப்போ நம்பர் ஒன்னா யாருன்னா விஜய் தான். உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும்டா. அதுக்காக நீ வந்து இந்த ஆமைக்கு முட்டு கொடுத்துக்கு வந்தீங்கன்னா அது நடக்காது தம்பி, புரியுதா? உனக்குன்னு ஒரு ஃபாலோவர் இருந்தால் இப்போ அந்த ஃபாலோவரும் கிடையாது. போய் கீழே கமாண்டில் பாரு. இப்போ மேபி நீ கமாண்டை கூட ஆஃப் பண்ணியிருக்கலாம். நான் பேசுன பேச்சுக்கு கமாண்ட் ஆஃப் பண்ணியிருக்கலாம், இல்லாட்டி எல்லா கமாண்டையும் வந்து டெலீட் பண்ணியிருக்கலாம். நான் ஆல்ரெடி அந்த வீடியோ எடுத்துட்டேன், அதை தான் இப்போ ஷோ பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கிறேங்க, சரியா? மற்றபடி நீ வந்து பெரிய ஒரு புளுத்திலாம் கிடையாது. புளுத்தி ரேஞ்சுக்கெலாம் நீங்கள் பேசாதீங்க, சரியா? புளுத்தி ரேஞ்சுக்கு பேசாதீங்க. உனக்கு சினிமா நா நாலேஜ் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. நீ எப்படி இருப்பேன்னு கூட யாருக்கும் தெரியாது. நீ என்னை கேட்கலாம், நீ வந்து வீடியோ போடுறியே உன் ஃபேஸை காட்டி போடுவானே. எனக்கு அது இஷ்டம் இல்லைப்பா, நான் இது பண்ணல. நீ விமர்சனம் பண்ணுறீல அடுத்தவனை, அப்போ நீ ஃபேஸை காட்டி போடு. ஒருவேளை நீ இதுக்கு வந்து ரிப்ளை கொடுத்து என்னை ஃபேஸை காட்ட சொன்னீன்னா நான் கண்டிப்பாக ஃபேஸ் ரிவல் பண்ணி வீடியோ போடுறேன்டா. ஓகே? மக்கு பாய்டா நீ, தக்குரி பாய்டா நீ. என்னடா சாக்கோ பாய், நீ ஒரு தக்குரிடா, தக்குரி பாய், தக்குரி தனமாக பேசிக்கிருக்கா, சரியா?
தமிழ் லைட்டுங்கிற வந்து அவர் வந்து ஒரு ஃப்ளோவாக போயிருக்கார், சினிமாவை பற்றி ஒரு நாலேஜ் உள்ளவர். அவர் மூலயமா நமக்கு ஏதாவது தெரியும். ஸோ அவர் சொன்ன விஷயங்களை எனக்கு பல விஷயம் வந்து சினிமாவில் எப்படி நடந்திருக்காங்கிறது பல விஷயம் நான் அந்த வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டேன். அதுக்காக நீ வந்து அவர்கிட்ட வந்து ப்ளேம் பண்ணுறது வந்து அவர் ஒரு அணில் அப்படின்னு ப்ளேம் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் கிடையாது. அப்படி இருந்துட்டு போட்டுமே, உனக்கு என்ன, உனக்கே வலிக்குது? அதாவது அவர் வீடியோ வந்து நீ பண்ணி போட்டால் அவருக்கு விட உனக்கு வந்து வியூஸ் வரும், அதை வச்சு நாலு காசு தானே சம்பாரிச்சிட்டு போ. அதை சொல்லிட்டு பண்ணு, எப்பா இவரை பற்றி திட்டி போட்டால் நாலு காசு வருதுப்பா எனக்கு அப்படின்னு திட்டி போடு, பிரச்சனை இல்லை. அதுக்காக வந்து நீ இவரை தான் சொல்லி நீ என்னமோ நியூட்ரல் மாதிரி நீ பண்ணிக்கிறதுன்னு இவன் ஒரு புண்ணாக்கு லாய்க்கு இல்லை. சரியா? இப்போ உனக்கு அகேன்ஸ்டாக தான் நிறைய கமெண்ட் வந்திருக்கு. நீ என்னடா அவரை கதற ஒரு ட்ரிகர் பண்ணுறாங்க, நீ தானே ட்ரிகர் ஆயிருக்க, ட்ரிகர் நீ தான் ஆயிருக்க. இப்போ நீ போட்ட வீடியோலேயே பார்த்தா தெரியுது அழுகு, நல்லா பச்சை தெரியுது அழுகுறேன்னு. சரியா? அழுகாம தம்பி, நீங்கள் அந்த சொந்தமாக கடன் போடுறீங்களே, அடுத்தவனை காப்பி அடிச்சு அதே பார்த்து போடுங்க. தமிழ்லைன் வந்து அந்த காப்பி அடிச்சு வைக்கிறீங்கல்ல, எந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறீங்களோ தெரில, பிக்சல் லேப்பாக எதுவும் யூஸ் பண்ணுறேன்னு தெரில, அதே மாதிரி மெயின்டைன் பண்ணி போட்டுக்கிறங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வியூஸ் வர வாழ்த்துக்கள். சரியா? அது அவங்களுக்கு காப்பி அடிச்சிட்டாங்கல்ல, அதே மாதிரி இதுக்கு அடிப்பாங்க, காத்துக்கிட்டு இருங்க. சரியா? சரி தம்பி, நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன். இனிமே வந்து நீங்கள் ப்ரூஃப் இல்லாமல் எதையும் போடாதீங்க. நான் வந்து இப்போ அவர் பேசுனதுக்காக சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சி நினைக்காத, அவருக்கு சப்போர்ட் தான் பண்ணுறேன். அவரோட சொல்கிற கருத்தில் கரெக்டாக காரணம் இருக்குது, ரீசனபிளான வேல்யூஷன் இருக்குது. அவர் சொல்கிற எல்லாத்துலேயுமே ஒரு வேல்யூ இருக்குது, கரெக்டான பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பேசுகிறாரு. முக்கியமாக எல்லாத்துக்கும் அவர் வந்து ப்ரூஃப் வச்சுருக்காரு. புரியுதா? நீ வந்து இந்த விஜய் கூட எடுத்த ஃபோட்டோ வச்சு அவர்கிட்ட அவரை போட்ட, அவர் எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி நாங்கள் வேலை பார்த்தோன்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து எவ்வளோ டொனேஷன் கொடுத்தாரு, அதை வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து எப்படி ஏழு வருஷம் கழிச்சு சொன்னாங்க வேறு ஒரு இன்டர்வியூவில், எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டாரு. எல்லாத்தையும் ஃபேராக பண்ணியிருக்காரா தக்கூரி, தக்கூரி எல்லாமே வந்து ஃபேராக பண்ணியிருக்காரு. நீ தான் இப்படி இருக்குன்னு ஏன் தெரியல. அது மாதிரி நீ சொல்கிற மாதிரி அந்த அவருக்கால ஆமை கொஞ்சம், நீ ஒரு ஆமை தான், அந்த ஆமை சொல்கிற மாதிரி கேளு. நீங்களே ஓனை எடிட் பண்ணிக்கிட்டு தலா ஒரு கோடி வீதம் வந்து புழுவ மாட்டாங்க நாற்பத்தொரு கொடுத்தாரு. ஏண்டா இதெல்லாம் அநியாயமாக தெரியலையாடா? கன்ஃபார்மாக அவன் இதுக்கு தாண்டா போவான். அந்த ஆமை இருக்கானே ஏர்போர்ட் குமார், அந்த ஏர்போர்ட் குமார் கண்டிப்பாக வந்து ஏர்போர்ட்டில் உள்ளவங்க மட்டும்தான் வந்து ஃபோட்டோ ஷூட்டு கொடுப்பான். அதுதான் ஒரு நியதி. தன்னை வளர்த்ததுக்கப்புறம் வந்து வளர்த்த விட்டதுக்கப்புறம் வந்து எல்லாம் யாரும் தேவையில்ல சொன்னான் பார்த்தியா, அது எந்த ஒரு பயனுமே அளிக்காது முட்டாள் தக்குரி. சரியா? ஆமாம், இனிமையாவது வந்து பொறுமையாக வந்து கையாளு. சரியா? நீ வந்து அவரை அவன் சொன்னால்தான் நான் ஒன்று அவன் சொல்கிறேன். நீ எப்படி இருப்பேன் எனக்கு தெரியாதுப்பா. ம் எனக்கு இருபத்தி ஏழு வயசு தான். நீ எப்படி இருப்ப எனக்கு தெரியாது. நீ வந்து மூத்தவனா இளையவனான்னு தெரியாது. நீ கருத்தை பண்ணி மாதிரி இருக்கியா இல்லை கொளுத்த பண்ணி மாதிரி இருக்கியா எனக்கு தெரியாது. உன் மூஞ்சியை பார்த்தாவே தெரியுது நீ கருத்தை பண்ணி மாதிரி தான் இருப்ப அப்படின்னு. ஓகே ஃபைன், இதுக்கு மேலே உனக்கு திட்டம் இல்லை, வைக்கிறேன். பாய்.
உங்களுக்கெல்லாம் உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது, அதானே?